நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்று இருந்தாலும் பரவாயில்ல எல்லாம் முருகனுக்கே ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே சராட்சரணே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க வேல் காக்க ஸ்வாகா இப்படி முருகப்பெருமானுடைய துதியை பாடி இந்த வீடியோ பற்றி நம்ம தொடங்கலாம் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்புன்னு பார்த்தோம்னா ரொம்ப வித்தியாசமான தலைப்புங்க மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்னது இந்த காலபுருஷ தத்துவத்துடைய முதல் ராசி போர்குணம் கொண்ட ராசி தலைப்புன்னு பார்த்தோம் வித்தியாசமான தலைப்பு இல்லையா என்னது மேஷ ராசியை எதிர்த்தால் மரணம்தான் அந்த யமனையை எதிர்க்கும் மகாசக்தி படைத்தவங்க இந்த மேஷ ராசிக்காரங்க அப்படின்னு போட்டிருக்கேன் அப்படியா அப்படின்னு இப்போ வந்து மேஷ ராசிக்காரங்க எல்லாமே யோசிப்பீங்க இந்த பொண்ணு தான் பில்டப் கொடுக்குதோ அப்படின்னும் யோசிப்பீங்க அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது உங்களோட குணாதிசயங்களை பற்றி நான் பேச போகிறோம் உங்களோட வாழ்க்கை வரலாறை பற்றி நம்ம பேச போகிறோம் உங்களுடைய பிறப்பிலிருந்து நீங்கள் இறப்பு வரைக்கும் எந்த மாதிரியான இருக்க போகிறீங்க உங்களுடைய குணநலங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்குது எந்தெந்த இடங்களில் நீங்கள் உங்களுக்கு பாதகமாக இருக்கக்கூடிய விஷயங்களை மாற்றிக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம் எல்லாத்துக்கும் முன்னாடிங்க உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் அவருக்கு உரிய தெய்வம் முருகப்பெருமான்னு எல்லா மேஷ ராசிக்காரர்களுக்கும் தெரியும் ஏன்னா உங்களுக்கும் முருகப்பெருமானுக்கும் வேறு டிஃப்ரென்ஸே கிடையாது எதுவாக இருந்தாலும் சரி போராடி சாதிக்கூடியவங்க முன் வச்ச கால பின் வைக்க மாட்டீங்க வைக்கிறதுக்கு யோசிப்பீங்களே தவிர்த்து அதை விட்டு விலகி வர்றது உங்களுக்கு தெரியவே தெரியாது இது ஒரு வழி பாத மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் இப்படிப்பட்ட குணம் கொண்ட உங்களுக்கு உங்களுடைய தெய்வத்துடைய அனுகிருகத்தை நாடி இந்த வீடியோ பதிவை தொடங்கலாம் நான் முன்னாடி சொன்ன அந்த மந்திரத்தை நீங்கள் திரும்ப சொன்னாலையும் சரி இல்லை ஓம் முருகா பூற்றி போற்றி அவருடைய நாமத்தை மூன்று முறை சொன்னாலேயும் சரி இல்லை ஓம் சரவண பவன் சொல்லிவிட்டு இதை சொன்னாலேயும் சரிங்க ஆனால் இந்த வீடியோ பதிவு பார்க்க இந்த தருணத்துல நீங்கள் நிச்சயமாக அவருடைய நாமத்தை சொல்லி தான் இந்த வீடியோ பதிவு பார்க்குறோம் அப்போ தான் உங்களுக்கு ஒரு வெளிச்சம் பிறக்கும் நிச்சயமா அந்த வீடியோ பார்த்து முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு மனசுக்கு ஒரு தெளிவு தன்னம்பிக்கை தைரியம் எல்லாமாவும் அந்த முருகப்பெருமான் வேலோடியும் மயிலோடியும் உங்க மனசுல குறிக்கொள்ளுவார் இத நம்பிக்கை இருந்தாக்க சொல்லுங்க அதை தொடர்ந்து பொதுவாக அந்த மேஷ ராசி அப்படின்னாவே நீதிமான்களாக இருப்பீங்க பன்னெண்டு ராசியில முதல்ல இருக்கிறதுனால என்னவோ முதன்மை பெற்று இருக்கணும்னு நினைப்பீங்க ஒரு போட்டி பந்தயினாக்கா முன்னாடி நிற்பாங்க மற்ற ராசிக்காரங்களை தயங்கி நிற்கக்கூடிய வேலையை கூட தைரியமாக போய் செஞ்சு முடிப்பாங்க அந்த பெஸ்ட் கொடுக்கணுன்றதுல மேஷராசி அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது எப்போவுமே எண்ணமும் செய்யலும் ரொம்ப தூய்மையாக இருக்கும் பெரும்பாலும் இவங்க கோபக்காரங்களா இருப்பாங்க அந்த குணம் இருக்கக்கூடிய இடத்துல கோபம் இருக்குன்னு சொல்லுவாங்க திறமை இருக்கக்கூடிய இடத்துல திமுர் இருக்குன்னு சொல்லுவாங்க அது எல்லாமே இவங்களுக்கு பொருந்தும் அநீதி நடக்குது அப்படின்னா அங்க முதல் குரலை தான் இருக்கும் அநீதியை கண்டு பொங்கி எழக்கூடிய இவங்க தட்டி கேட்கறது மட்டும் இல்லைங்க தடால் அட்டியா அடியும் போட்டுடுவாங்க எதையுமே சாதிக்கிறதுக்கு யாரா இருந்தாலும் எதிர்த்து நிற்பாங்க ஒரு போட்டியே ஒரு பந்தயமாக அதில் இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க மேக்சிமம் வந்து பார்த்தினாக்கா தலைமை பொறுப்பு இவங்க கிட்ட தான் இருக்கும் அதே மாதிரி இவங்க சாதாரண ஆட்களாக இருந்தாலும் சரி அரசியல்வாதிங்க அரசியல் சம்பந்தப்பட்டவங்க அரசு அதிகாரிங்க ஏன் அரசாங்கமே சில சமயம் இவங்க கிட்ட ஆலோசனை பெற்று நடக்கிற அளவுக்கு இவங்களுடைய குணாதிசயங்கள் தங்க மாதிரி தக தகுன்னு மின்னக்கூடிய குணாதிசயம் இவங்க சைலண்ட்டாக இருந்தாலும் இவங்களை சுற்றி இருக்கிறவங்க இவங்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க இந்த படத்தங்கள்லாம் ஹீரோ என்ட்ரி இருக்குன்னு இல்லையா இந்த நாட்டம் படமாக இருக்கட்டும் இல்லை ஒரு சில படங்கள்லாம் பார்த்தோம்னாக்க இந்த துண்டு எடுத்துக்க இடுப்பில் கட்டுறது வணக்கம் ஐயான்னு சொல்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு தாராளமாக நடக்கும் ஏன்னா இவங்களுடைய குணாதிசயம் அப்படி யமனையும் எதிர்க்கூடிய சக்தியை மகாசக்தின்னு நம்ம சொல்கிறோன்னா இன்னும் குணாதிசயம் எப்படி இருக்கு ஏன் நல்லவர்களை கண்டால் எமனும் பயப்பட தான் செய்வார் ஏன்னா அந்த அளவுக்கு மேஷ ராசிக்காரங்க நேர்மையானவங்க நல்லவங்க இவங்களுடைய உடல் தோற்றம்னு பார்த்தோம்னா சுருட்ட முடி இருக்கும் அழகான நெத்தி இருக்கும் கூர்மையான மூக்கு இருக்கும் சிவந்த உதடு இருக்கும் நிறமே வந்து கருப்பாவே இவங்க பிறந்திருந்தாலே இவனுடைய தோற்றத்தில் ஒரு ஈர்ப்பு இருக்கும் அப்படி அழகா இருப்பாங்க பார்க்க லட்சணமா இருப்பாங்க இவங்களுடைய சிரிப்பு வந்து பாத்தீங்கன்னா பொன் சிரிப்பா இருக்கும் இவங்களை சுத்தி எப்போ ஒரு கூட்டம் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் இப்படிப்பட்ட மேஷ ராசி எந்தெந்த இடத்துல பிளஸ் ஆன விஷயங்களை வச்சிருக்கீங்க அது எந்த அளவுக்கு நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும் எந்தெந்த விஷயம் சிறிதளவு உங்களுக்கு மைனஸா இருக்கு அதை நீங்க எப்படி சரி செஞ்சுக்கணும் பார்க்கலாங்களா இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பிறப்பை குறிக்கக்கூடிய ராசி கடைசி ராசியாக இருக்கக்கூடிய மீன ராசி இறப்பை குறிக்கூடிய ராசி அந்த வகையில் முதல் ராசி அப்படின்னாவே குழந்தைத்தனம் அதிகமாக கொண்டவங்க அதே சமயம் மிகுந்த தன்முனைப்பும் தன்னம்பிக்கையும் கொண்டவங்க நீதி நேர்மை உழைப்பு முன்னேற்றம் இப்படின்ற சிந்தனையை மட்டும்தான் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும் தான் பேசுவாங்க அதுதான் செயல்பாடாகவும் இருக்கும் இவங்களுடைய கொள்கையில எந்த ஒரு மாற்றமும் இருக்க தன்னுடைய கருத்துல ரொம்ப உறுதியா இருப்பீங்க ராசியை பொறுத்த வரைக்கும் இடத்துக்கு ஏத்த மாதிரி பேச தெரியாது சுற்றுச்சூழலை அறிஞ்சு பேச தெரியாது முன்னாடி ஒன்று பேசுறோம் பின்னாடி ஒண்ணு பேசுறோம் அப்படிங்கறத பேச்சுக்கு இடமே கிடையாது யாரா இருக்கட்டும் எவனா இருக்கட்டும் எத்தனை பேரா இருக்கட்டும் என் மனசுக்கு பட்டதை நான் பேச வேண்டாம் அப்படின்னு பேசக்கூடியவங்க அதனால இவங்க ஒருவேளை சுயநலக்காரங்களோ அறிவில்லாதவங்களும் நினச்சிடாதீங்க இவங்கள மாதிரி ஒரு அற்புதமான குணாதிசயங்களை வெறியாட்டி நீங்கள் பார்க்க முடியாது இவங்க குழந்தைத்தனமாக இருக்கிறதுனால தாங்க மனசில் பட்டதை குழந்தை என்ன பண்ணும் பட்டுன்னு பேசிடும் இல்லையா அதுதான் இவங்களுக்கு ஆனாலையும் மற்றவங்கள புண்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இவங்களுடைய பேச்சு கண்டிப்பாக இருக்காத நடவடிக்கையும் அப்படி இருக்கவே இருக்காது இப்போது உதாரணத்துக்கு சொல்லணுன்னா ஒரு இடத்துலேருந்து இவங்களுக்கு பசிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் வீடாக இருக்கட்டும் அலுவலகமாக இருக்கட்டும் ஒரு சொந்தக்காரங்க வீடாக இருக்கட்டும் ஒரு கூட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா கூட சரிங்க பெரிய மனுஷங்க எத்தனை பேர் இருந்தாலும் சரி பசிக்குது அப்படின்னாக்கா பசிக்குதுன்ற சொல்ல அப்படியே சொல்ல ஆரம்பித்து அதை வந்து இவங்களுக்கு சாப்பிட கொடுக்குற வரைக்கும் அதில் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க எனக்கு பசிக்குது பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னாலும் சரி அதே இடத்துல கருத்தை வந்துட்டு வெளிப்படியாக போட்டு உடச்சிருவாங்க யார் இருந்தாலும் சரி இது தவறுன்னு அவன் நினச்சிட்டாங்கனாக்கா தவறுன்னு கண்டித்து நிற்பாங்க அதே மாதிரி தான் பக்கத்தில் கூடிய நியாயத்தை சரியா எடுத்து சொல்லுவாங்க பலர் மத்தியில் கூட இது பிடிக்கலனாக்கா பிடிக்கல இது செஞ்சது தப்புனாக்கா தப்பு அப்படின்னு நிக்கிறவங்க நான் தான் முன்னாடியே சொன்னேன் அநியாயத்தை கண்டு பொங்கி இயலக்கூடியவங்க அதே மாதிரி இவங்க மேல தப்பு இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் தலகியில நின்று யாரு தண்ணி குடிச்சாலும் சரி இவங்க கிட்ட வேலைக்கே ஆகாது மன்னிப்பு கேட்குறதோ அதை ஒத்துக்கிறதோ அமைதியாக இருக்கிறதோ இதெல்லாம் இவங்களுக்கு தெரியவே தெரியாது தான் சரின்னு நினச்சத சரின்னு சபையில் நின்று வாதாடக்கூடியவங்க இவோடைய கருத்தை வந்து பார்த்தினாக்கா மாற்றணும்னு யாராவது முயற்சி பண்ணீங்க அப்படின்னாக்கா அது வீண் முயற்சி மேஷ ராசிகளை பொறுத்த வரைக்கும் சரி எல்லாருக்கிட்டேயும் அன்பும் மரியாதையும் இருக்கும் யாருக்கிட்டையும் வந்து பார்த்தினாக்கா முகத்தை வச்சியோ அவங்களுடைய பணத்தை வச்சியோ பழக மாட்டாங்க பெரிய ஆளாக இருந்தாலும் சரி அவங்க கிட்ட பணிந்து போகிறது வணங்கி போகிறது சிரித்து பேசுறது இந்த மாதிரி வெள்ளம் கிடையாது சின்னவங்களாக இருந்தாலையும் நீங்கள் வந்துட்டு அது தகுதியானவங்களாக்க உங்கள்கிட்ட வந்து காலில் விழவும் தயங்க மாட்டாங்க பெரியவங்களாகவே இருந்தாலும் உங்களுக்கு குணாதிசயங்கள் தப்பாக இருந்தது அப்படின்னாக்க தூக்கி ஏறி இடத்துக்கும் தயங்க மாட்டாங்க இப்படி இவங்களுடைய அறிவோ ஆற்றலோ மற்றவங்களை கவரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும் முக்கியமாக இவங்க கிட்ட தன்னம்பிக்கையும் தைரியம் அதிகம் இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வியந்து பார்ப்பாங்க சொல்லப்போனால் அவங்கள வந்து தெய்வமாக கூட பார்ப்பாங்க அந்த அளவுக்கு நல்லவங்க இவங்களுக்கு நல்ல தாய் தந்தை குருமார் இருப்பாங்க நண்பர்கள் அமைஞ்சிருப்பாங்க மேஷராசியை பொறுத்தவரைக்கும் யார்கிட்டேயும் பணத்துக்கு மயங்க மாட்டாங்க பணக்காரங்களாக இருந்துட்டு போ உயர் பதவியில் இருக்கே இருந்துட்டு போ யாராக இருந்தாலும் இவங்க கிட்ட தான் பழக்க வழக்கம் வச்சுக்கிறதுக்கு தேடி வருவாங்களே தவிர்த்து இவங்க கிட்டே போய் வணங்கி நிற்க மாட்டாங்க இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உண்மை நினச்சினா கமெண்ட் பாக்ஸில் நிச்சயம் மேஷராசிக்காரங்கள பதிவிடுங்க நாளைக்கு வந்துட்டு இந்த அரசியல்வாதியால் இந்த உயர் அதிகாரியால் இந்த பணக்காரனால் நமக்கு வந்து ஆதாயம் ஏற்படும் அப்படின்ற ஒரு பழக்க வழக்கமே இவங்களுக்கு கிடையவே கிடையாது யாராக இருந்தாலும் சரி பொருட்படுத்தவே மாட்டாங்க உன்னுடைய குணம் நல்லதா நீ நல்லவனா வா நீ கெட்டவனா ஒதுங்கி ஓடு இப்படி தான் இருக்கும் குழந்தை போல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்கக்கிட்ட வாழாட்டினீங்க அப்படின்னாக்கா ஒட்டை நறுக்கி விட்டுடுவாங்க நீதிக்காக போராட கூடியவங்க அநியாய அக்கறம் செஞ்சாங்கன்னா அவங்கள சுத்தமாக பிடிக்காது வெள்ளு வெள்ளுன்னு வெளுத்து ஊற்றுருவாங்க அதே மாதிரி ஒரு தப்பு செய்யறவன் தான் கூட இருக்கான் அப்படின்னாக்கா அவங்கள காட்டி கொடுக்கறதுக்கும் தயங்கவே மாட்டாங்க யார் தப்பு சொன்னாலும் சரிங்க உடனே மாட்டி விட்டுருவாங்க பெரியவங்களே அநியாயம் செஞ்சாலும் சரி அச்சோ இவங்க பெரியவங்களா இருக்காங்களே நம்ம வீட்டு பெரியவங்க அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க இருந்தாலும் சரி ஊரறிய சொல்லிவிடுவாங்க முக்கியமா இவரை தொல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் பிரச்சனை ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க கூட இடத்துல எல்லாமே சுத்தமாக இருக்கும் ஒருவேளை இந்த மேஷ ராசிகாரங்க வீட்டில் பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடைக்குட்டியாகவே இருந்தாலும் அதுதான் முந்துக்கிட்டு இருக்கும் அதுடைய திறமை தான் வெளிப்படும் ஒரு காலத்தில் வந்துட்டு அப்பா பேரை சொல்லி அந்த குழந்தைன்னு சொல்லுவாங்க ஒரு காலத்திற்கு அப்புறம் அந்த குழந்தையோட பேரை சொல்லி தான் அந்த வீட்டையே அடையாளப்படுத்துவாங்க அந்த அளவுக்கு முதன் பெற்று இருக்கும் கூட போகிறத விட இது வந்து பெருசாக இருக்கும் நல்ல முன்னேற்றத்துக்கு போயிருக்கும் கடுமையான உழைப்புக்கு சொந்தக்காரங்க துணிச்சலாக எதையுமே தைரியமா சாதிப்பாங்க நின்று செய்யக்கூடியவங்க எதை பத்தியும் இப்போ ஒரு நான் வந்து இந்த நியாயத்தை நான் வெளியே பேசினேன் அப்படின்னாக்கா அது எனக்கு இழப்பு என் குடும்பத்துக்கு பாதிப்பு அப்படின்லாம் யோசிக்கவே மாட்டாங்க நியாயம்தான் முக்கியம் அப்படின்னு அதற்காக குரல் கொடுத்து தனக்கு பாதிப்பே வந்தாலும் பரவாயில்ன்னு நியாயத்து பக்கம் நின்னு போராடக்கூடியவங்க நீதிக்காக பாடுபடக்கூடியவங்க அச்சோ இது சரியான ஓட்டவாயாச்சே இதுகிட்ட போய் நம்ம இந்த ரகசியத்தை சொல்லிட்டோமே தயவு செஞ்சு ஆட்டி சொல்லாதப்பா அப்படின்னு நீங்கள் ஒரு விஷயம் சொல்லிட்டீங்க அப்படின்னாக்கா மூச்சே விட மாட்டாங்க சொன்னவர் செய்வது சரியோ தவறும் அவருக்கு தேவையான ஆலோசனை கொடுக்கறதுல முன்னாடி நிற்பாங்க குழந்தைத்தனம்னு சொல்கிறீங்க இல்லையா குழந்தைத்தனமும் இருக்கும் குறும்புத்தனமும் இருக்கும் அதான் அப்பனுக்கே பாலம் சொன்ன சுப்பையனை வந்துட்டு இவங்க அனுகிரகம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா ஸோ அவருடைய குணாதிசயங்கள் இவங்களுக்கு பக்காவாக நிற்கும் தன்னையும் சரி தனது குடும்பத்தையும் சரி இவனுடைய விவரத்தை இடமும் சொல்லிடுவாங்க எதையுமே மனசில் போட்டு குழப்பிக்கக்கூடிய ஆட்களே கிடையாது சந்தேகம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் சம்மந்தப்பட்டவங்களையும் நேரில் போய் கேட்டுருவாங்க இது எனக்கு இது மாதிரி இருக்குது பரவாயில்லையா அப்படின்ற மாதிரி கேட்டுருவாங்க முக்கியம் வந்து மேசராசிக்காரங்களை வந்துட்டு நீங்கள் திருமணம் செஞ்சுருக்கீங்க மேசராசிக்கார்கள் லவ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் கொடுத்து வச்சுவாங்க ஏன்னா தன்னுடைய உணர்ச்சி மாதிரி தான் உங்களையும் அவங்க பார்ப்பாங்க இது ராசியை மேசராசிய ஒரு ராசி அப்படிங்கிறதுனால பெண்களாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ராசி ஆண்களை வந்துட்டு தாராளமாக கல்யாணம் பண்ணிக்கோங்க உங்களை அப்படி வந்து என்ன சொல்கிறாங்க தங்கத்தட்டில் வச்சு தாங்குவாங்க ஆனால் உங்களுடைய உரிமைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க இவங்க ஒரு நாளும் உங்களுக்கு கஷ்டப்படுற மாதிரி இருக்கவே மாட்டாங்க தன்னவள்தான அப்படின்னு சொல்லிட்டு உங்களை தேவையில்லாத விஷயங்களுக்கு பேசுறதோ அடிக்கிறதோ உங்களுடைய உரிமையை பறிக்கிறதோ இந்த மாதிரி எதுவுமே இருக்காது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்து காதல் மாதிரி ரொம்பவே மரியாதையோட நடந்துப்பாங்க ஒருவேளை மேஷராசிகளோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது லவ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவங்க லவ் பண்றதுக்கு இவங்க வந்துட்டு அந்த லவ் பண்ற பொண்ணு நல்லவங்களா லவ் பண்ற பையன் நல்லவங்களா அப்படின்னு வந்துட்டு அலசி ஆராய்வாங்க அதாவது கல்யாணம் பண்ணிக்கு போகிறதவங்க லவ் பண்றவங்க அவங்களா இருந்தாலும் இவங்க அலசி ஆராய்வாங்க எதிர்க்கவும் செய்வாங்க இதனால இவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தோன்னாக்கா இவங்க கிட்ட சொல்லவே தயங்குவாங்க ஏன்னா நம்மளையும் வந்துட்டு லவ் பண்ண விடாமல் கட் பண்ணி விட்டுட்டு வீட்லேயும் போட்டு கொடுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க நட்பு நம்பிக்கைன்னு பார்த்தோம்னாக்கா ரொம்பவே வந்துட்டு இனிமையாக பழகக்கூடியவங்க ஆனால் ராசியை பொறுத்த வரைக்கும் பத்து பைசா செலவு பண்ண மாட்டாங்க இருக்கியாவா ஜாலியாக இரு என் கூட இருக்கிறப்போ உன்னை வந்து எந்த அளவு நான் சந்தோஷமாக வச்சுக்கணுமோ வச்சுக்கிறேன் மற்றபடி ஒரு டீ வாங்கி தரதோ காஃபி வாங்கி தரதோ இந்த மாதிரியான விஷயங்களில் கூட செலவு பண்ண மாட்டாங்க நண்பர்களை வந்து பார்த்துருக்கோ உயிருக்கு மேலே நினைப்பாங்க ஏன் உயிரை கூட கொடுப்பாங்க அதுதான் மேஷராசியோட குணம் தன்னோட பழகுறவங்களை எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு நம்பக்கூடியவங்க இவங்க ஒரு கஷ்டம்னு வந்துருச்சு அப்படின்னா அது தெரிஞ்சவங்க தெரியாதவங்கலாம் பார்க்க மாட்டாங்க ஒருத்தங்க வந்து கேட்குறாங்க இல்லை இவங்களுக்கு தெரியுது ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்கனாக்கா முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்கிறவங்க பத்து பேர்கிட்ட போய் உதவி வாங்கி கூட அவனுடைய கஷ்டத்தை போக்குறதுக்கு பாடுபடக்கூடியவங்க அந்த மேஷராசிக்காரங்க யதார்த்த குணம் கொண்டவங்க மனசில் படத்தை படப்படன்னு பேசக்கூடியவங்க கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க கோபம் காட்டுறதில் இவங்களை மிஞ்சத்துக்கு ஆளே இருக்காது ஏன்னா எல்லா விதத்துலையும் இவங்க நல்லவங்க மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட இன்பத் துன்பங்கள் அப்படின்னு இருக்காதுங்க ஏன்னா எல்லா விஷயத்தையுமே எல்லாருக்கிட்டையுமே பகிர்ந்துக்கக்கூடியவங்க கூடியவங்க இவங்க இன்னொன்று மெயினான விஷயம் அந்த மேஷ ராசிக்காரில் பொறுத்த வரைக்கும் காலே விழுந்து வழிபாடு செய்யலாம் ஏன்னா தனக்கு துன்பம் கொடுத்தவனா கூட சபிக்க மாட்டாங்க தனக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டியா அப்போ நல்லாரு அப்படின்னு இருக்கக்கூடியவங்க எவ்வளோ குழந்தை உள்ளவனு பாருங்களேன் முக்கியமாக கூட பழகனவங்க துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா வார்த்தை வெளியவே வராது எல்லா சூழ்நிலையும் சரி ஒரு அப்பாவியாகவே இருப்பாங்க அதாவது இவங்களுடைய குளிர்த்தனமும் இவங்களுடைய கண்ணீரும் கடவுளுக்கு மட்டும்தாங்க தெரியும் அந்த அளவுக்கு இரக்க குணம் கொண்டவங்க மேஷராசியை வரைக்கும் உள்ளத்தில் உறுதி இருந்தாலும் உற்சாகமாக ஓடி ஓடி வேலை செய்யக்கூடியவங்க முட்டி மோதி தனக்கானதை தானே தேடிக்கணுன்றதுல உறுதியாக இருப்பீங்க எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரிங்க ஒரு காய்ச்சலே வந்துருச்சு சுருண்டு படுக்க மாட்டீங்க உங்களுக்கான ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் ரொம்ப முடியலனாலையும் பரவாயில்ல தட்டு தடுமறையாது இருந்துச்சு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்க்குறதுக்கு நீங்களே போயிடுவீங்க அதுக்கு கூட ஒருத்தருடைய துணையை நாட மாட்டீங்க முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் தொல்லையாவோ தொந்தரவாக இருக்கக்கூடாதுன்றதுல உறுதியாக இருக்கக்கூடிய நீங்கள் இரவு பகல் பார்க்காம வேலை செய்யக்கூடியவங்க ராசியை பொறுத்த வரைக்கும் சோர்வு அப்படின்னாக்கா இவங்களுக்கு என்னென்னு தெரியுது மனசு வந்து எப்பவுமே உற்சாகமாக இருக்கும் ஒரு வேலையை இவங்களை நம்பி ஒப்படைச்சிட்டாங்க அப்படின்னாக்கா ராப்பாகலாம் உழைப்பாங்க தூக்கம் இல்லாமல் சோறு தண்ணி இல்லாமல் ரெஸ்ட் இல்லாமல் அதை வந்து முடிச்சு கொடுக்குற அளவுக்கு பொறுப்பு சாலிங்க இவங்க உழைப்புக்கு பேர் போன இந்த மேஷ ராசி எந்தெந்த இடங்களில் கவனமாக இருக்கணும்னு பார்த்தோம்னா மனசில் பட்டதை வெளிப்படையாக பேசுகிறது ஒரு ப்ளஸ்ஸாகவே இருந்தாலும் அது சில இடங்களில் பல பேரால் தவறான பாதையில எடுத்துட்டு போகப்படுது பெரும்பாலும் இவங்களை பொறுத்திருக்கும் சம்பளத்துக்கு வேலைக்கு போக மாட்டாங்க சொந்தமா தொழில் செய்யறதுல ரொம்ப மிக்கவங்க அதுக்கு தகுந்த மாதிரி தங்கிட்டு வேலை செய்யறதுல கூட ஒரு முதலாளி தனக்கு நிகராவே பார்த்து அவங்கள வந்து சந்தோஷமா வச்சுப்பாங்க தன்னுக்கு வரக்கூடிய பணத்துல அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கொடுத்து அவங்களையும் சந்தோஷப்படுத்தி தான் இவங்க ஒரு கஷ்டமான விஷயம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாம் என் தலையழுத்து அப்படி நம்ம புழம்புவோம் இல்லையா அந்த விஷயத்த கூட இந்த மேஷராசி புலம்பவே போடும் அடுத்து நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் மனசு வந்துட்டு நாட்டம் இருக்கும் அதே மாதிரி ஒரு தப்பு செஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் தப்பு வந்து வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க முடிஞ்ச அளவுக்கு அந்த தப்பு வந்து சரிதான்றதுக்கு வாதாடுவாங்க நல்ல வாக்கு வன்மை இருக்கும் மன உறுதி இருக்கும் எல்லா விதங்கள்லேயும் மேஷம் அப்படின்னா மற்ற ராசிக்காரங்கள ஏண்டா நம்ம மேஷராசியில் பிறக்கலன்ற அளவுக்கு ஜாம் ஜாம்னு வாழக்கூடியவங்க தனக்கு தானே ராஜா அப்படின்னு வாழங்க நானே ராஜா நானே மந்திரி என்னுடைய செயல்பாடு எனக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கை இப்படி வாழக்கூடிய மேஷராசிக்கு எல்லா விதங்களையும் கஷ்டமும் நஷ்டங்கள் தொடரவே தொடராது எந்த ஒரு கஷ்டமும் உங்களுக்கு நிலைச்சு நிக்காது எந்த ஒரு கஷ்டமும் உங்க மனசை பாதிக்காது ஏன்னா நீங்க குழந்த இந்த உலகத்துல குழந்தை மட்டும்தான் சந்தோஷமா இருக்குன்னு சொல்லுவாங்க அதுதான் மேஷராசியோட குணம் அப்போ போராட குணம்னு சொன்னீங்க போர் வீரர்னு சொன்னீங்க ஆமாம் அதையும் தாண்டி எல்லாத்தையும் அசால்ட்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஸ்மார்ட் ஒர்க் அடக்கமும் இருக்கும் அதிகாரத்துவமும் இருக்கும் சுய தொழிலில் ஆர்வம் அதிகமாக இருக்குது ஒருத்தங்கிட்ட போய் நீங்கள் பணியாட்களாக வேலை செய்கிறீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது இல்லையா அப்படியே பார்த்தாலையும் சுயமரியாதை ரொம்ப முக்கியம் தலையே போனாலும் தன்மானத்துக்கு ஒரு இ இழுக்கு அப்படின்னாக்க தலையே கூட வெட்டிடுவீங்க இந்த கவரிமான் பரம்பரை அப்படின்னாக்க இந்த மேஷராசிகளுக்கு பொறுத்தவங்க ஒரு மசுறு விழுந்தாலும் உயிர் விட்டுடுவாங்க இல்லையா அது இவங்களுக்கு தான் பொருந்தும் முக்கியமா ஒரு முனிவர் மாதிரி தன்னுடைய ஐம்புலங்களையும் அடக்கி வாழக்கூடியவங்க பசி நோக்காமல் கண் துஞ்சாமல் வேலை செய்யக்கூடியவங்க வேலையில வெள்ளக்காரனாக இருந்தாலும் வேலை முடிஞ்சதே அந்த பழைய குழந்தனம் வந்துடும் மற்றவங்களை அனுசரித்து போறது அப்படின்னு தப்பானவங்களுக்கு ஒரு நாளும் இடம் கொடுக்காதவங்க முன்கோபம் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்குதுங்க தன்னோட கொள்கையிலேருந்து வந்து பின்வாங்க மாட்டாங்க தன்னம்பிக்கை தைரியம் அதிகம்தான் வாழ்க்கை நெறி அப்படின்னாக்கா இப்படி தான் வாழணுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கக்கூடியவங்க என்னால் முடியும் அப்படின்னு ஒருத்தங்க சவால் விட்டாங்க அப்படின்னாக்க அதை செஞ்சு காட்டுற அளவுக்கு எந்த ஒரு வேலையும் திரும்ப பார்க்க மாட்டாங்க வசதி வேலை பதவி இந்த மாதிரி எதையுமே யார்கிட்டையும் போய் வணங்கி நிற்காதவங்க முக்கியமா பலருக்கும் வழிகாட்டியா விளங்கக்கூடிய இவங்களுக்கு அன்பும் அறிவும் அனுபவம் இருக்குது இனி மேஷராசில பிறந்த குழந்தை ஆண் குழந்தையா இருக்கட்டும் பெண் குழந்தையா இருக்கட்டும் அது வந்து பார்த்தோம்னா பெருமைப்படக்கூடிய அளவுக்கு பேசி இருக்கும் எந்த ஒரு இடத்துலையும் மாசு மாறி இல்லாத அந்த பொன் மாதிரி தீயில சுட்டாலும் சரி நீ அடிச்சாலும் சரி உதைச்சாலும் சரி நீ தூள் தூளா நொறுக்கனாலும் சரி அதோட குணம் மாறாது இல்லையா தங்கம்னா மேஷ ராசிங்க போற்றி பாதுகாக்க வேண்டிய ராசி தன்னலமற்ற இந்த ராசியின் பாதம் பணிந்து இந்த வீடியோ பத்தி தர முடிச்சுக்கிறாங்க ஓ முருகா போற்றி போற்றி கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா முத்து குமரா